நீங்க வந்து திறந்தா போறோம் வேண்டாம் இன்னைக்கு நான் நல்லா இல்ல செவ்வாய்க்கிழமையா இருக்கு அதனால உங்க டிஸ்கஸ் எத்த நாளைக்கு வச்சுக்கங்களே அது நாளைக்குன்னா அதெல்லாம் அது வந்து நாளைக்கு எதுக்கு

பேசாம ஒரு பூதக்கண்ணாடி தொழிற்சாலை ஆரம்பிச்சுன்னா எப்படி இருக்கும் ஊர்ல கை ரக பாக்கிறோசிய இந்த காலத்து ரோட்ல போற வர கஷ்டப்படுறாங்க கையில ஒரு பூத கண்ணாடி மட்டும் இழுத்துலாமா கிட்டக்க வச்சு அது மட்டும் இல்லாம சிறப்பா இருக்கிற பொம்பளை தட்டா தலை வரைக்கிறப்ப எப்படி ஓடுதுங்கிறதாடியா எங்கள் அண்ணன் என்ன படிக்க வைச்சாங்கள பாவத்துக்காக பாரம்பரத்தை குழந்தைய ஏன் பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டே இல்ல அதுக்காக எனக்கு பரிசு கொடுக்குறியா இந்த வயசிலே உனக்கு பொம்பளை கேக்குதா ஏண்டா காமாட்டி பரதேசி உங்க அக்கா சித்தன்னைக்கு உன்னை வீட்டை விட்டு வளச்சிருக்கணும் நீ ஏன் வச்சதுனாடா பட்டிரிக்காக ஓட்டலுக்கு போறீங்கள இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது நான் டாயே சொன்னேன் படிவு ஹட ஹரி படியப்பா திரும்ப பசங்களா ஓய் ஓய் ஏய்யா ஓடுறேன் இப்ப ஏதோ சொன்னீங்களே யார சொன்னீங்க நான் சொல்றேன் அதுக்குதான் வேற ஆள் மிதிச்சு அருந்தட்டு பார்த்து உன்னை தொட்ட தாலி கட்ட புடிச்சி அப்பாடா

அதான் கேட்டேன் குடிக்கும் ஒரு கைட்டு வச்சிருப்பேன் சார் அந்த தோட்டு மேல் இருக்கிற அக்கரை கூட உன்மேல் இல்லடா அன்னைக்கே சொன்னேன் இந்த பொம்பலுங்களையே கல்யாணம் பண்ணி கூடாதன்னு கேட்டியா

பந்தோட பொண்டாட்டியை பார்க்கணும்னு நினைக்கிறவரு அப்பா வருவாரே பொட்டியை மறைச்சு வைக்கணும்னு தோண வேணா நீங்க உள்ளவா அம்மா எத்தனை நாள் இப்ப நடக்குது இன்னைக்கு மட்டும்தாங்க இன்னைக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதி நீங்க தான் ஒன்னா நம்பர் பூல் தமிழ்ல முட்டாள் ஒரு நிமிஷம் நான் பயந்து போயிட்டேன் அப்ப என்ன நம்பிக்கை உங்களுக்கு அவ்வளவுதானா மஞ்சு இது வந்து சும்மா தமாஷுக்கு தான் இதுக்கு போய் கொச்சுக்கலாமா மஞ்சு நான் என்ன சொல்றேன் நல்லா ஏன் மாத்தீங்களா நீங்க முட்டாள் ஆயிட்டீங்கல்ல அடுத்தது எம்எல்ஏ முட்டாளாக்க அங்க ஏற்பாடு நடக்கு

ருவிளம்பரம் அந்த லேகியம் எந்த வியாதிய குணப்படுத்தும் குடும்ப வாழ்க்கையில் குத்துவுக்களம் சிறு வயதில் செய்த தவறுக்கு பரிகாரம் அது ஐயா உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு தொண தேடுறாரு அர்த்தம் என்ன சத்து இந்த சிட்டுக்குருவி உருட்டி உள்ளத்தா தோணை கிடைக்கும் அவரு கிட்டயா அவரு கடிச்ச குதரிடுவார் அதை தவிர எங்க ரெண்டு பேருக்கும் வெளியில கொஞ்சம் சாளி இருக்கு ஜோலி ஜோலி அவருக்கிட்டே வணக்கம் பக்கத்து விட்டு எம்எல்ஏ கோழி அமுக்கு பேசி பேசிய சாமிச்சு வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க இதான் மொத தடவ தேவைங்கற போது நீங்க வர்றது தமிழன் பண்பாடு ஐயோ உங்களால எங்களுக்கு ஒரு உதவி ஆகணும் என்ன பெரியவர்கிட்ட நீங்க அடி வாங்கணும் வாங்கலாமே என்ன சொல்றீங்க அடி கோல் போடணும்ங்குறான் அவங்கள தானே போட்டுடலாம் அதுக்குள்ள பாதி பாதி நமக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் போட்டும் ஐயோ இந்த பாதி எல்லாம் வேணாங்க கிடைக்க போறது மொத்தமும் உங்களுக்கு தான் வா என்ன சொல்றீங்க ஐயா நீங்க என்ன பண்றீங்கன்னா என்ன தான் செய்யுது வணக்கம் வணக்கம் என்னோ காலையிலே வயசு கலவரம் உத்தரப்பிரதேசத்தில் கற்பழிப்பு மத்திய பிரதேசத்தில் கட்சி உடைகள் உளுந்தூர் பேட்டையில ஒருத்தர் இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தப்பு எனக்கு முதல் பஞ்சாதி உயிரோட இருக்கும்போதே ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தப்பு ஒண்டாட்டி செத்தம் கல்யாணம் பண்ணிட்டா என்ன தப்பு புராணத்தை எடுத்துங்க

கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தொணை தேவை குடும்பத்துல ஒரு குதூகலம் தேவை நீ ஓகே சொன்னா உடனே போய் பொண்ணை பாத்துருவேன் இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள படிச்ச பொண்ணா இருக்கணும் செட்டப் பண்ணியெல்லாம் எல்லாம் வச்சுக்க வேணாம் ஒழுங்கா முறையா கல்யாணத்தை முடிச்சிருவோம் கருமோ கருமோ என்ன பாவீங்களா என்ன நினைச்சுட்டு ஆயிட்டதெல்லாம் பேசுறீங்க நீங்க தான் சிட்டுக்குருவி லேக்கிய சாப்பிடுறீங்களாமே சித்தப்பா வடிவு தான் சொல்லிச்சு உங்களை தனிமை வாக்குதான் ஓ

நம்ம பேஷண்ட் ஒருத்தர் சிட்டுக்குருவி இலைக்க சாப்பிட்டான் அதெல்லாம் நர்சிங் கூட சாப்பிட கூடாதுன்னு புடிங்கி வச்சேன் அத பார்த்துட்டு கூத்தடிச்சிருக்கீங்களா பாவிங்களா இந்த வயசுல கர்ம கர்மம் அவன் பரவேசி அவனுக்கு தான் நான் துணை தேவை தமாஷா வெளியில தான்